வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறையும் பதினொன்றாம் திருமுறையும் பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றும் இல்லை, அவனன்றி ஊர் புகு மாற அறியேனே. உடம்பார் ஆழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேங்கு உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே. படமாடக் கோயிற் பகவற் கொன்றியில் நடமாடக் கோயில் நம்பர்க் கங்காகா நடமாடக் கோயில் நம்பர் கொன்றியில் படமாடக் கோயிற் பகவர்க்க தாமே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணமே. சென்றே புகுந்து கதியில்லை நுண் சித்தத்து நின்றே நிலைபெற நீ நினைப்பதும் தூய்மேனே. ஆசையறு மீன்கள் ஆசையறு மீன்கள் ஈசனோடாயினும் ஆசையறு மீன்கள். ஆசை படபட ஆய் வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தம் ஆமே. திருச்சிற்றம்பலம். பதினொன்றாம் திருமுறை. பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். நிறம் திகழும் மைநானொன்று கண்டத்து வானோர் பெருமானே. என் நானென்று தீர்ப்பதிடர் இடர்களாயிரேனும் யாரேனும் இடர்கள் யாரேனும் எமக்கிங்கரானேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பார் கோலத் தெரியாடும் எம்மனார் கண்பர தென்னஞ் சுவர்க்கு. அறிவான் அறிவானுந் தானே அறிவிப்பான் தானே அறிவாய் அறிகின்றான் தானே அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே விரிசுடர் பார் ஆகாயம் அப்பொருளதும் தானே அவன். எனக்கினிய எம்மானை ஈசனை யானென்றும் மணிக்கினிய வைப்பாக வைத்தேன் எனக்கவனைக் கொண்டேன் பிரானாகக் கொள்வதுமே இன்புற்றேன். பெரியானைக் காணப்பெறின் என் அரிய சிவஞானத்தின் அமுதம் குழைத்தருளி உன் அடிசில் என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மலர் நீ துடைத்தருள்கையில் பொன் கிண்ணமளித்து அண்ணலை அங்கு அழுகை தீர்த்து அங்கணார் அருள் புரிந்தார். அங்கணார் அருள் புரிந்தார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.